இலங்கை தொடருக்கான இந்திய ஒருநாள் அணியை BCCI தேர்வு செய்துவிட்டதாக ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கு. சாம்பியன்ஸ் டிராபி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி துவங்க இருக்க நிலையில இந்த தொடருக்கு முன்பு இந்திய அணியானது மொத்தமே ஆறு ஒருநாள் போட்டிகளில் தான் விளையாடும். இலங்கைக்கு எதிராக மூன்று ஒருநாள், அடுத்து பிப்ரவரி துவக்கத்தில் இங்கிலாந்திற்கு எதிராக மூன்று ஒருநாள் போட்டிகள், அவ்வளவுதான். இதற்கிடையில இலங்கை ஒருநாள் தொடரில் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற சீனியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் சாம்பியன்ஸ் டிராபி முடியும் வரை இளம் வீரர்களால் ஒருநாள் தொடரில் ஆட முடியாது. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி முடிந்தவுடனே கோலி, ரோஹித் போன்ற சீனியர்கள் ஓய்வு அறிவித்து விடுவார்கள். இதனால் திடீரென்று இளம் வீரர்களை கொண்ட இந்திய அணியை களமிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதனால இளமணி கடும் அழுத்தங்களையுமே சந்திக்க நேரிடுகிறது. இதற்கிடையில இந்த விவகாரம் குறித்து நேற்று BCCI மீட்டிங்கில் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் பேசியிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோலி, ரோஹித் போன்றவர்கள் இலங்கை தொடருக்கு நிச்சயம் தேவை. சாம்பியன்ஸ் டிராபிக்கு முன்பு குறைந்த ஒரு நாள் போட்டியில் தான் ஆடுகிறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இளம் வீரர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் கிரிக்கெட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். திடீரென்று மொத்தமாக இளம் வீரர்களை கொண்ட இந்திய அணியை கட்டமைத்தால் அது மிகப்பெரிய பிரச்சனையில் தான் முடியும் என அகார்கர் பேசியிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. மேலும் பேசிய அகார்கர் பார்த்தீங்கன்னா, இதனால் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பு மேலும் ஒரு சில ஒரு நாள் தொடர்களில் இந்தியா பங்கேற்கும் வகையில் அட்டவணையை ஏற்படுத்த வேண்டும். மூத்த வீரர்களை கொண்ட இந்திய அணி டெஸ்ட் தொடரில் விளையாடும் பொழுது இளம் வீரர்களை கொண்ட அணியை ஜிம்பாப்வே அல்லது அயர்லாந்திற்கு எதிராக விளையாட வைக்கலாம். இது குறித்து விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என அகார்கர் பரிந்துரைத்ததாகவும் கூறப்படுகிறது. சரி, ஓகே, இது போன்ற Cricket பற்றி வெளியாகும் அனைத்து செய்திகளை நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.